அஸ்ஸலாமு அலைக்கும், யாஸ்மின் ஃப்ரம் Yasmin Gallery. பல வகை meen kulambu. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இப்போ 3 வெங்காயம் 3 தக்காளி கட் பண்ணி மிக்சியில் அரைச்சி வச்சுக்கலாம். ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா பாறை மீன், வவ்வா மீன், ஓரா மீன் சொல்லிட்டு நிறைய மீன் கலந்துருக்கு. ஸோ அதில் வச்சு குழம்பு பண்ணலான்னு சொல்லிட்டு 2 லெமன் சைஸ் வந்து புளி வந்துட்டு ஊற போட்டுருங்க.
கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் தக்காளியையும் இப்போ நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம்.
நான் வச்சுருக்க மணி பிளான்ட் பார்த்திங்கன்னா அழகாக கொஞ்சம் வந்து வளர்ந்து வருது. பார்க்கவே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இப்போ நம்ம ஊற வச்ச புளியை வந்துட்டு இந்த மாதிரி கெட்டியாக கரைச்சி வச்சிடலாம். ஸோ நிறைய தண்ணி ஊற்றாமல் நம்ம அரைச்சி வச்ச தக்காளி வெங்காயம் பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிக்கலாம்.
ஸோ ஹோம்மேட் குழம்பு தூள் இது நம்ம வீட்டிலேயே செஞ்சுருக்கோம். 3 டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கிறலாம்.
வீட்டில் செய்கிற குழம்பு தூள் வந்துட்டு நான் வீடியோ தனியாக போட்டிருப்பேன். ஸோ அதை செக் பண்ணிக்கோங்க.
ஸோ இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து வச்சுக்கோங்க. என்னோடய சேனலில் ஆல்ரெடி meen kulambu வெரைட்டியாக போட்டிருப்பேன். ஸோ அதையும் செக் பண்ணிக்கோங்க. meen kulambu மண்சட்டியில் செஞ்சால் தான் அதோட டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். ஸோ நம்ம மண்சட்டியில் தேவையான அளவு கடலெண்ணெய் ஊற்றிக்கிடலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகுளுத்தம் பருப்பும் வடகமும் போட்டுக்கிடலாம். ஒரு 1 மினிட் வதங்கினா போதும். கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிடலாம். இப்போ நம்ம கருவேப்பிலை வதங்கினதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டையும் ஊற்றிக்கிடலாம். இதில் மிளகாய்த்தூள் எதுவும் ஆட் பண்ணல, வெறும் குழம்புத்தூள் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கோம்.
இப்போ இந்த குழம்பு 10 நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வச்சுருக்க மீன் எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். ஒரு சைடே போடாமல் இந்த மாதிரி தனித்தனியாக போட்டிங்கன்னா மீனும் உடையாது, கரெக்டாக நம்மளுக்கு வெந்துடும். அதே மாதிரி meen kulambu ரொம்ப கொதிக்கவும் வைக்கக்கூடாது, இல்லைன்னா மீன் உடஞ்சிரும்.
ஸோ இப்போ தான் என்னோடய சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா என்னோடய ரெசிபிஸ் நான் நிறைய போட்டிருப்பேன். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஆல்ரெடி புளி ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி மாங்காவை கட் பண்ணி போட்டுக்கிடலாம். நம்ம பல வகை meen kulambu சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் நல்லெண்ணெயை ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் சூப்பராக எடுத்து கொடுக்கும். மீனும் பார்த்திங்கன்னா அழகாக வெந்துருச்சு. meen kulambu ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதுக்கான சைட் டிஷ்ஷு நம்ம மீன் வறுவல் தான். ஸோ அதையும் வறுத்து வச்சிடலாம். நம்ம சூப்பரான லஞ்ச் ரெடி ஆகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.